ஆன்மீக ரீதியாக குன்றக்குடி அடிகளார், பொன்னம்பல தேசிக அடிகளார், இப்படி பல பேருடைய சொற்பொழிவுகளையும் அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஆக அரசியல், ஆன்மீகம், பொது உடைமை, பெரியார் இயக்கம், இப்படி மக்கள் எதை விரும்புகிறார்களோ, எதை அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அத்தனையும் அவரால் செய்து கொள்ள முடிகிறது. அதே போல் தமிழ் மக்கள் சிந்தனை அமைப்பும் தமிழக அரசும் சேர்ந்து ஒரு 3 வருடங்களாக இணைந்து அந்த புத்தக சந்தையை நடத்தக்கூடிய அளவுக்கு தமிழக அரசும் இதில் இணைந்திருக்கிறது. 97லிருந்து 28 ஆண்டு காலம் இவரை கண்காணித்த இந்த அரசுகள் நீண்ட தாமதத்திற்கு பிறகு இவரோடு இணைந்திருக்கிறது. இந்த புத்தக திருவிழாவிலே, புத்தக சந்தையிலே, இந்த சிந்தனையாளர்கள் பகுத்தறிவாளர்கள் வட்டத்தில் என்று பார்க்கிற பொழுது அரசு காலம் தாழ்த்தி தாமதமாக இணைந்து கொண்டாலும் இவருடைய இந்த உழைப்புக்கான அங்கீகாரம் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.